இந்த விஷயம் செக் பண்ணி பாருங்க கமிட்டியில்.
அது கமிட்டி டிசிஷன், நம்ம அதில் போகிறதில்ல.
எதுவும் சொந்தக்காரரா பாருங்க.
மணி டிசிஷன் நல்லா லைவ்ல போகுது.
அண்ணே அஜித் அண்ணே,
அண்ணே பார்த்தீங்களா எவ்வளோ சுருக்குன்னு கேட்குதுன்ட்டு?
என்னது டீயா காஃபியா?
யாருக்கு தெரியும்?
எல்லாமே டீ தான்.
அப்போ எனக்கு வேணாம், டீ வேண்டாம்.
எல்லாம் ஆனால் குடிங்க.
வேண்டாம் வேணாம், சரியான சீனி தண்ணியாக இருக்கு.
புரிஞ்சா? எல்லாமே டீ தான்.
ஏன் காஃபி இல்லையா? வெறும் டீயே இல்லை. அண்ணே அண்ணே கரெக்டாக தான் சொன்னீங்க. அண்ணே கரெக்டாக தான் சொன்னீங்க. சுகர் வந்துடும்.
ம்
ஏன் நம்ம போல என்னாச்சு?
யாருங்க அந்த அவ்வளோ நேரம் வந்து
எங்கே அவங்க ரெஃப்ரி பாய்
பஞ்சாயத்துக்கு போயிட்டாங்க. நம்ம கிளம்பிட்டாங்க. கிளாஸ் பண்ணிட்டாங்க. நீ ஏன் சிலுக்குற? ஏய் ஏய் வடியில காஃபி குடிக்கிறியாடா? இங்கிட்டா இந்த ஊர்ல டேய். அவங்க ரெண்டு பேரும் வாங்கி இப்படி இருக்கே, நீ என்ன ஓட தெரியாம.
அவங்க போய் முடிக்க மாட்டாங்க, கீழே போட்டுருப்பாங்க.
அதான் எனக்கு இடம்லாம் ஒன்றும் இல்லை. இங்கிட்ட அதிசயம் நான் பார்த்துக்க, இங்கிட்ட கிளம்பிட்டாங்க. ஊராம இல்லை.
3 முக்கால் நாங்க கூட
ஜட்ஜி மட்டும் போட்டு வந்துட்டான்.
நீ வேணா கீழே பாருங்க, நீங்க யாரும் போக முடியாது.
அவ்வளோ ஈஸியான
முடிஞ்சா திருப்பம் தான் கழட்டி எடுத்துட்டு போய் வீட்டுக்கு.
அவ்வளோ ஈஸியான வேலை மாட்டேங்க. இல்லாம அதை பார்த்தா எப்படி
அது ஒரு கணக்கு,
நம்ம தான் தூக்கி போட்டு எப்படி பெஸ்ட்டாக ஒரு ஆட்டம் இருக்கு பார்த்தேன் மாட்டேங்குது.
ம்
அவ்வளோ தான் இங்கே பார்த்துருக்கியா?
ஏய் ம்
கேமராவோட நான் முன்னாடி போனேன்.
இருக்கிற ஆளும் மாற்ற வைக்கிறாங்க. ஒரு சொந்த ஒரு இடம் இருக்கு.
அதே தான் சொல்லுவாங்க. உனக்கு தெரியாம இந்த மேட்ரு நடக்கணும். என்ன
காஃபி அடி காஃபி எல்லாமே டீ தான்.
காஃபி இல்லை, ஜீனி தண்ணி.
காஃபி எங்கடா?
காபிலாம் இல்லைன்டாரு, இதே இருக்கு தம்பின்டாரு.
வாயில ஊத்திக்கிட்டு வா.
சீனி தண்ணி.
பாயிலர்லேயும் ஒன்றும் இல்லை.
நவீன கொடுக்க மாட்டாங்கண்ணே கேட்டா.
இல்லை, இது நீச்சல் போட்டு. நீங்கள் எந்த ஊர்?
நீச்சல்.
நீச்சல் குளம்.
லைவ் ஆன்ல தான் இருக்கா?
கை அடிப்பீங்களா?
நான் அவருக்கு நடந்து வந்துட்டேன், எவ்வளோ தெரியும்.
இந்த படுத்தே
போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு திரும்ப போயிட்டு வா.
மொத்தம் ஆறு தூக்கி விழுந்துடா. பூசணி கீழே போட்டால் அப்புறம் சவுண்ட் வரும். அந்த மாதிரி வருதா நீ?
குடிச்சு குடிச்சுன்னு போகல, எல்லாத்தையும் பிடிச்சி சொல்லிட்டு முதுகெல்லாம் பூச்சி பிடிச்சிருச்சு.
என்ன ஒரு இடி தானே, 4 பேர்த்து தூக்கி.
சூப்பர் ஆன்டி
எப்படி ரேம்ப் வாக்கு, ரேம்ப் வாக்கு நடந்துட்டே இருப்பேன் நான்.
பாத்தியா?
விடிய விடிய இங்கிட்டு இருந்து அங்கிட்டு, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு
ஓ லைவ் எடுத்து பாரு ப்ரோ, நீ பண்ண அட்டாஸ் உனக்கே தெரியும்.
என்னடா காஃபி நாச்சு எழுதி கொடுங்க, டீன்னு எழுதி கொடுங்க.
தீனி தண்ணினே இது ஆத்தியலா? இது எதுக்கு பண்ணது, எதுக்கு பண்ணிருக்கீங்க
ஏய், ஒரு லிட்டர் பாலை வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டிருக்காங்க.
அந்த சட்டியில பாலை ரீஃபிலே பண்ணல. வந்து
காலைல இருந்து அப்படியே தான் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இருக்காரு
நாங்கள் இங்கே நல்லா இல்லைண்ணே.
அண்ணா?
பார்த்தாரு கூட்டம் கட்டி ஏறிடுச்சு.
நாங்கள் இங்கே நல்லா இல்லைண்ணே, பெருங்குடி போனோண்ணே.
கேமரா தொடக்க சொன்னீனே
இங்கே நல்லா தான் அங்கே போனோம்.
திருப்பி தொடங்க தப்பு இல்லை. இது லைவ்ல தெரியாது.
எங்கே
லைவ்ல ஏதோ தெரிஞ்சா என்ன தெரியாது.
ஊர்லடா, இங்கேருந்து 8 கிலோமீட்டர் போனோம்டா.
நடந்து வந்து பார்த்து.
என்ன சொன்னால் 3 மணிக்கு முடிச்சிடலாம்.
எக்ஸாம் காலைல.
நீங்கள் கொஞ்சம் விடிய காலம் 8 மணிக்கு தான் ஃபைனல் ஆடணும்.
அண்ணா 82 இருக்கு.
ஆனால் 8 மணி நடந்தா எத்தனை மணி நான்
82
போட்டிங்களா?
போகிறது? எத்தனை மணி எக்ஸாம்?
போதுமா?
நான் முன்னாடி கிளம்பிடுவேன்.
ஏறட்ட விடுங்க, காலைல பள்ளியோடம் போனோம், மறுபடியும் ஏறிட்டு இருக்கலாம்.
அதில் பள்ளியில வேணாம்.
மணி எத்தனை?
நம்மளதுல எத்தனை இருக்கு அண்ணா? ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போடுவான் அண்ணா.
4 ரவுண்டு.
அண்ணே 4 ரவுண்டு, அடுத்து ஒரு 6 10.
ஒரு ஹாஃப் அன் அவர் என்னது சார்ஜ் கம்மியாயிட்டு இருக்கு.
போட்டோன்னா போட்டுக்கோங்க, அங்கனே இருக்கட்டும், நீங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க. ஃபோன் மட்டும் பத்திரம்.
மொத்தம் 23 ரவுண்டு.
பத்திரமா இருக்கு.
இன்னும் ஒரு 11 சேர்க்காம 16 ரவுண்டு இருக்கு.
போயிட்டு இங்கேருந்து அங்கே நல்லா இருக்குன்னு போனோம்.
செகண்ட் ரவுண்ட் சேர்க்காம மொத்தம் அண்ணே 24, 25, 24 ரவுண்டு இருக்கு.
12 ரவுண்ட் தான்டா.
அடுத்து 12 இருக்குண்ணே. 6 6 அடுத்து 2 செமி.
ஆமாம், அடுத்து 6, அப்புறம் ஒரு 3, அப்புறம் ஒரு 3, 6 6 12 ரவுண்ட் இருக்குல்ல.
ஆமாம், ஒரு 3, அடுத்து 2 செமி, ஒரு ஃபைனல்.
12 இங்கிட்ட ஒரு 4 இருக்கு.
இந்த இருங்க கேட்கும் அண்ணா.
2 செமி ஒரு ஃபைனல்.
இப்போ எனக்கு விவரமா சொல்லுங்க.
3 கோட்டு, 3 கோட்டு. இல்லை இல்லை, 3 செமி. இப்போ புதுசாக கொண்டு வந்துருக்கோம்.
3 இது என்ன கணக்குல வரும் அண்ணா?
3 கோட்டா? 3 கோட்டில்
செகண்ட் ரவுண்டு 6 ப்ரீ
டேரக்டா
டேரெக்டாக கமிட்டி
குவார்ட்ரு, 3 குவார்ட்ரு,
ஆமாம்,
12 டீமா
2 செம்மி, ஒரு ஃபைனல்.
ஒரு ஃபைனல்.
இதுதானே?
12 12ல எல்லாம் 6 6ல் 3 3 3 3 வந்து ப்ரைஸ்
இல்லை லேப்டாப்பில் போடலாம் கேட்குறாரு, என்னையும் சேர்த்து கிளப்பிட்டாரு.
கரெக்டு தான்.
கமிட்டி ஒன்று
ப்ரீ குவார்ட்ரு 6, குவார்ட்ரு 3, 2 செமி, ஒரு ஃபைனல்.
வீட்டுக்கு 2 ரவுண்ட்.
2 ரவுண்ட் ஆடணும்.
எத்தனை மொத்தம் டீமு?
ஆமாம், தேர்ட் ரவுண்டு வராதுங்க. தேர்ட் ரவுண்டு மினிமம் 10 டீம் தான்
சொல்லுங்க.
இல்லை, வயிறோட வா.
வரும்.
டேய் சொல்லு.
என்னங்க
ஆனால் போக முடியாது.
ஏன்
இடையில மாட்டிக்கிட்டீங்கன்னா கம்பியாக தான் அறுக்கலாம். ப்ரீ குவார்ட்ரு 6 நைட் நேரம் ஆனால் அப்படியே இருக்க வேண்டியதான்.
தள்ள முடியாது.
காலைல 6 மணி வரையும் பொழுது வர்றது.
3 கோட் இந்த வயிற்றுல அடியில் தொங்குவாங்கல்ல.
கலகலர் படத்தில் ஒரே ஒரு வாட்டி இந்த சுளுக்கு எடுத்து என் பொண்டாட்டி ஒரு வாட்டி பார்த்துக்கிறேன் இப்படியே இருந்தாலும்
அது 9வது டீம் வின் நினைக்கிறேன். 10 12 மணி
3 டீம் இருக்கா?
இல்லை சொல்ல வேற மேட்ச் நம்ம மேட்ச்
அதில் 6ஆ?
மேட்ச்
ஏன் இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
எப்ப அவன் அடுத்து இந்த வின் பண்ணி அடுத்து வந்தாலும் கிளைம்
அதே மாதிரி ஆகும்.
ஓகே,
பண்ணுவாங்க.
இப்போ எத்தனை உள்ள இருக்குது?
இப்போ எந்த டீமாக இருந்தாலும் கிளைம் பண்ணிக்கலாம்.
8 உள்ள போயிருக்கு.
சொல்லிடுவோம் எங்களுக்கு அவங்களுக்கு வேற ரவுண்டு வரும்.
8 உள்ள இருக்கு.
அதான் வெளியே போயிட்டு
8 ரவுண்டு ஓடி இருக்குன்னா 4 டீம் உள்ள இருக்கு. 4 டீம் 2 ரவுண்டு.
4 இன்னும் எத்தனை? 8 உள்ள இருக்குமா? 8ல் 1 டேரெக்டாக உள்ள போயிருமா?
தெரில, அது என்ன கணக்குன்னு தெரில.
வண்டி கணக்கில் போயிடும் அது உள்ள டேரெக்டாக.
பார்த்துக்குவோம், அதை பொறுமையாக பார்த்துக்குவோம்.
அவனை மாத்துறாங்க, அவனும் பண்ணலாம் முடியாது.
சரியில்லை, சிரிச்சுட்டேன். மறுபடியும் ஒன்ஸ் மோர் எடுப்போம்.
ஒன்ஸ் மோரா
பெருசா தண்ணி
கேமரா அழுதுற போதுங்க.
பரவாயில்ல.
இவர் ஃபோட்டோவுக்கே அலுவலனா அந்த ஃபோட்டோக்கெலாம் அலுவலா?
போட்டோ எடுக்கிறீங்க இதுல
அதை எடுக்க முடிஞ்சா கொஞ்சம் நேரம் வருவோம். இப்போ என்ன ஆச்சு?
நான் போட்டு கொன்றுவேன். ஃபோட்டோலாம் எடுக்கிற மாதிரி இருந்தா கொன்றுவேன் போட்டு இப்போவே.
ரீல்ஸை போட்டு கைக்கிறீங்க.
லே நீ அந்த இதை எடுக்கலன்னு கத்துறான் இவங்க.
எது எடுக்கலான்ட்டு?
நீ முன்னாடி வர்றதை எடுக்கலன்னு ஃபஸ்ட் ரவுண்டில் எடுத்த, நான் செகண்ட் ரவுண்டில் கத்துனேன்.
ஏய், ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஆ
வெளியே நீ சொன்னனால எடுத்தேன் அப்படின்னு நான் ஒழட்டிட்டேன்.
இல்லை, செகண்ட் ரவுண்டு நீங்கள் வர்றதே சொல்லலை. நாங்கள் லைவ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இங்கே வந்து நிற்கிறீங்க. எப்படா எடுக்க முடியும்?
நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி நீங்கள் சொல்லலாம் அவன் எடுக்கலடா அப்படின்னு சொல்லிட்டு நான்
ஏன்டா படுத்துறீங்க? நீங்கள் படுத்துற படுத்தா பெரும்பாடு. இருங்கடா, தேர்ட் ரவுண்டில் சொல்லிட்டு வாங்கடா. அந்த மாதிரி அங்கே வரையில போனேன்னு போயிடணும்டா.
எடுத்துரு. ஐயோ அவங்க தொல்லை தாங்க முடியாது.
சரி, இப்போ எந்த டீமுக்கு ராஜு?
கேட்ச் ஆகலை.
நம்ம இதில் கிளைம் பண்ணுற ஆளு
இதற்கு அடுத்த ஆட்டம் தற்பொழுது நடைபெறவுள்ள ஆட்டம் காடவராயன்பட்டி விசஸ் உசிலம்பட்டி. விரைவில் களம் வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அப்புறமா
காடவராயன்பட்டி உசிலம்பட்டி வெகு விரைவாக ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ உங்களுக்கு தான் ரவுண்டு, கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வந்துருங்க.
ஐயோ,
லேட் பண்ணாம உள்ள வந்துருங்க. உங்களுக்கு தான் இப்போ ரவுண்டு. காடவராயன்பட்டி உள்ள வந்துருங்க.
ஏன் பையன் பண்ண ஒழுங்கா அன்பு கொஞ்சம் ஆடி ஜாலியாக விளாண்டு வந்துருக்கலாம். சாவடிக்கிறதுமே வைக்கடா.
பாய் பாய்
ஆ,
நான் நாளைக்கு காலேஜ் போறியா இல்லையா?
நாளைக்கு காலேஜில் எங்கே போய் விட? பார்த்து போ, பார்த்து பார்த்து.
இந்த மாதிரி போகணும்னு வச்சுக்கோ, உடம்பு உடம்பு
நம்மளால யாரும் லைவ் எடுக்கிறாருல்ல,
ஆனால் சோம்பேறியா இருக்கும். சோம்பேறி.
சோம்பேறி வேணும் இல்லைன்னு சொல்லல.
ஆனால்
உசிலம்பட்டி காடவராயன்பட்டி, இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. உள்ள வந்துருங்க. நாங்க முன்னாடியே உங்களுக்கு ரவுண்டு சொல்லிட்டோம். எந்த ரவுண்டு எப்ப வேணா ஸ்கிராச் ஆகலாம், நீங்க உள்ள வந்துருங்க.
பகலில் தூங்க மாட்டேன், நைட்டில் எவ்வளோ நேரம் எந்திரிக்க மாட்டேன். எவன் ரம்யா
அதனைத் தொடர்ந்து பூங்குடி செம்மலர் கிள்ளனூர், நீங்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது உசிலம்பட்டி காடவராயன்பட்டி, இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. வெகு விரைவாக ஆடுகள் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உசிலம்பட்டி காடவராயன்பட்டி
இல்லை, நம்ம பசங்க பறந்து பறந்து பார்ப்பேன். அதான் நம்ம காடை ஆள் அப்படின்னு தெரியல. கரெக்டாக கேட்டானே என்ன அண்ணாவில் போட்டு இல்லை அதான் கொஞ்சம் சங்கடமாக போச்சு.
அது லைவ் எடுக்காதனால அது
அதான் எனக்கு தெரியல கொஞ்சம்
சங்கட்டம்.
ஆ
இவன் பயந்துல வந்து கேட்டான்ட்ட நம்ம காலத்துல தான் இருக்கு.
நான் ஃபர்ஸ்ட் ரவுண்டு பற்றியா நான் இறங்குனேன். தேர்ட் ரவுண்டு தான் சொல்லிட்டு உட்கார போகிறேன்.
நான் தெளிவா சொல்லிட்டேன்ல.
முடியல. கை இங்கே பாரு,
இது உளறி இருக்காத. அமைதியா.
சாப்பிட்டியா மாப்பிள?
ஆ சாப்பிட்டேன் மாமா. சாப்பிட்டீங்களா?
ஆ இந்த பையன் நல்ல குழம்பு சாப்பாடு வாங்கிட்டு வரட்டா?
சாப்பிட்டீங்களா மாமா?
சாப்பிட்டியா இல்லையா?
ஆ சாப்பிட்டேன் மாமா.
சரி மாப்பிள.
அடுத்த யார் கூட ரவுண்டு? நவீன் எனக்கு ஃபோன் அடிக்கல.
இருக்கானா
புஜ்ஜி அனிமேஸு. அண்ணே அண்ணே நவீன் எனக்கு அனிமேஸ் அடிக்கிறாப்புல.
உள்ள வந்துருங்க. உசிலம்பட்டி காடவராயன்பட்டி,
சைலண்டில் போட்டா
நீங்கள் சும்மா வாங்கி சொல்லிக்கிறோம்.
சரி. இது யாருக்கு சோப் டப்பா?
அது வாட்ச்
வாட்சா? அண்ணா டீம் என்ட்ரி ஆயிருக்கு.
ஆமாம். என்ன சொன்னாங்க? காடவராயன்பட்டி உசிலம்பட்டி.
காடவராயன்பட்டி வந்துட்டாங்க. உசிலம்பட்டி
நீ தான் சேர்ல கேட்டியா?
வெகு விரைவாக ஆடுகள் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். காடவராயன்பட்டி உள்ள வந்துட்டாங்க. உசிலம்பட்டி அண்ணா அப்படியே கோயில்கிட்ட போய் பேசுகிறேன். அண்ணா வெளியில போயிட்டு பேசுகிறேன். நான் அப்படியே கோயில்கிட்ட போயிருங்க எல்லாரும்.
பேசிட்டு வாங்க, பேசிட்டு வாங்க.
அவ்வளோதான், சண்டை ஆரம்பிச்சு. அண்ணா லைவை ஸ்டாப் பண்ணிடுமா அண்ணா?
உசிலம்பட்டி வெகு விரைவாக ஆடுகளுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது இறுதி அழைப்பு.
போமா.
காடவராயன்பட்டி வந்துட்டாங்க. உசிலம்பட்டி.
யோ கரெக்டு போவோம்.
லைவை ஸ்டாப் பண்ணிடுமா? அதை இந்த லைவை
அவ்வளோதான். அடுத்த போட அடுத்த மினிட்ல
அடுத்து வந்துச்சுன்னா இங்கே போட வேண்டிய அங்கே போய் உட்காந்துருக்கானே.
தலைமை உள்ள வேணும். உள்ள நுழைஞ்சிட்டு இருக்கியா?
அவங்க டீம் தானே அது. அவனை மட்டும் தனியாக தூக்கிட்டு வந்துரு ப்ரோ. போ ப்ரோ.
வேணாம், அவன் அங்கே இருக்க கோவத்தில் நம்ம மேலே காட்டி டம்முன்னு அடிச்சு விட்டானே போச்சு. அடுத்த டீமே வந்துச்சு உள்ள. ஏய் இப்போ கரெக்டாக எடுத்து போடு. டாஸ் போட்டுறேன் இப்படி தக்காம எடுத்துரு.
அதுக்கு முதல்ல இந்த பிரச்சனை முடிக்கிட்டோம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.